Hello friends, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் பவஸ்ரீ அபி. அத்தியாயம் 92. விஜய் அனாமிகா இருவரும் அவனது ரூமில் ஒன்றாக அமர்ந்து குடித்து கொண்டிருந்தார்கள். அவனுக்கு பிடித்த சரக்கை வாங்கி ஊற்றி கொடுத்து நன்றாக அவனை குடிக்க வைத்த அனாமிகா அவன் அருகில் சென்று அமர்ந்து கொண்டு அவன் மீது சாய்ந்தவாறு, எனக்கு உன்னை எவ்வளவு பிடிக்கும்னு தெரியுமா பேபி? நான் உன்னை ஏன் சுகர் லிப்ஸ்னு கூப்பிடுறேன்னு நீ யோசிச்சு பாத்திருக்கியா என்று போதை ஏறிய குரலில் கேட்டபடி அவனது கீழுதத்தை தன் ஒற்றை விரலால் வருடினாள். நல்ல போதையில் இருந்த விஜய், ஏண்டி நான் உனக்கு அவ்ளோ ஸ்வீட்டா இருக்கனா என்று கேட்க, ஸ்வீட்டாவா? நீ செம ஹாட் பேபி, அதுவும் இந்த லிப்ஸ் இருக்கே, இதுக்கு நான் பெரிய ஃபேன். நீ அடிக்கடி ஸ்மோக்கிங் கூட பண்ணுவதானே, அப்ப கூட இந்த லிப்ஸ் எப்படி கியூட்டா பிங்க் கலர்ல இருக்கு, அதுவும் இதோட taste wow, very sweetie my sugar lips. இந்த லிப்ஸ் எனக்கு மட்டும்தான். இது மட்டும் இல்ல, உன்னோட செக்ஸி ஆப்ஸ், பைசப்ஸ், ஆர்ம்ஸ், அப்புறம் அதுக்கு கீழே என்று சொல்லிவிட்டு சினுங்கிய அனாமிகா, நீ மொத்தமா எனக்கு மட்டும்தான் என்றபடி அவனது ஆஜானுபாகுவான தேகத்தை தனது மென்மையான கரங்களால் வருடினாள். அதுவரை அவளை பார்த்து தனக்கு மூடு வரவில்லை என்று சொல்லிக் கொண்டிருந்த விஜய் உள்ளுக்குள் சென்ற மதுவின் காரணத்தாலும் இப்போது அனாமிகா இருந்த கோலத்தாலும் அவள் கைகள் செய்யும் மாயாஜாலங்களிலும் மயங்கி அவள் பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக சாயத் தொடங்கினான். அவன் கண்கள் தன்னை கிறக்கத்துடன் பார்ப்பதை கவனித்த அனாமிகா அவன் மீது ஏறி அமர்ந்து கொண்டு அவனது சட்டை பட்டன்களை கழட்டியவாறு,
உனக்கு ஞாபகம் இருக்கா நம்மளோட ஃபர்ஸ்ட் நைட்? உனக்கு ஞாபகம் இருக்கா Vijay? It was my very first time in my life. அன்னைக்கு நீ என்கிட்ட எவ்வளோ ஹார்ஷா நடந்துக்கிட்டேன்னு உனக்கு தெரியுமா? அன்னைக்கு எனக்கு உன்னை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு கூட தெரியல. அப்போ நிஜமாவே நான் கொஞ்சம் பயந்துட்டேன். But it was damn good. போக போக நானும் உன்ன மாதிரியே மாறிட்டேன். I don't like soft romance anymore. When you make it wild, I am literally ready to surrender myself in you and we can dive deeper and deeper என்று ஹஸ்கி குரலில் சொன்னாள்.
அவளது குரலில் இருந்த கவர்ச்சி அவன் மூளை வரை சென்று அவனை தாக்க அவன் கைகள் தானாக அவளுடைய வெற்றிடையை இறுக பற்றியது. அவனைப் போல தானும் குடித்திருந்ததால் அனாமிகாவும் போதையில்தான் இருந்தாள். இருப்பினும் தான் வந்த வேலை என்னவென்று அவளுக்கு அப்போது ஞாபகம் இருந்ததால் தனது திட்டம் சரியான டிராக்கில் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது என்று நினைத்து அவன் இன்று தன்னை அடித்து உதைத்தால் கூட பரவாயில்லை, எதுவாக இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் தானாகவே அவளது பூவுடலை அவன் மீது உரசியபடி அவன் இதழ்களில் தனது இதழ்களை பொருத்தி அதை கடித்து சுவைக்கத் தொடங்கினாள். அவளது விரல்கள் அவனது முதுகிலும் மார்பிலும் கோலம் போட்டு கொண்டிருக்க அவளது மென்மையான இதழ்கள் அவனுடைய வன்மையான இதழ்களை ஆசை பொங்க ஆழம் சென்று சுவைத்துக் கொண்டிருந்தது. போதையிலிருந்த விஜய் அவளது நெருக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக தனது சுயத்தை இழந்து கொண்டிருந்தான். என்ன இருந்தாலும் அவள் அவனுடைய மனைவி என்ற எண்ணம் அவன் ஆழ் மனது வரை சென்று பதிந்திருந்தது. அதனால் இயல்பாகவே அவனுக்கு அவளிடம் தயக்கம் காட்டும் எண்ணமெல்லாம் வரவில்லை. இத்தனை நேரமாக இன்ட்ரெஸ்ட் இல்லாததால் விலகி இருந்தான், அவ்வளவுதான். ஆனால் எப்படியோ எதை எதையோ செய்து அனாமிகா அவனுக்கு தன் மீது ஆர்வத்தை தூண்டிவிட்டாள்.
அவனது ஆண்மை ததும்பும் 6.5 அடி உடல் இப்போது காமதாபத்தில் வெந்து கொண்டிருந்ததால் அவனுக்கு அவளது அருகாமை மிகவும் தேவையான ஒன்றாக மாறிவிட்டது. அவளுடன் சோபாவில் அமர்ந்திருந்த விஜய் அப்படியே சாய்ந்து படுக்க, தனது பிளவுஸின் ஹுக்கை கலட்டியபடி அவன் மீது சாய்ந்த அனாமிகா அவன் முன்னேறி செல்லும் போது எத்தனை வேகத்துடன் என்னவெல்லாம் செய்வானோ அதையெல்லாம் இப்போது அவள் அவனிடம் கற்ற பாடத்தை வைத்து அவனிடமே செய்து காட்டிக் கொண்டிருந்தாள். மகுடிக்கு மயங்கும் பாம்பை போல அவளது ஒவ்வொரு தொடுகைக்கும் அவளிடம் மயங்கி தன்னை இழந்து கொண்டிருந்த விஜய் அனாமிகா தூண்டிவிட்ட காமத்தீயில் தானும் சேர்ந்து வெந்து தணிய தயாராகி இப்போது அவனும் முன்னேறினான். அவர்கள் இருவரின் உடலும் அங்கே பின்னி பிணைந்து கொண்டிருக்க அவளை ஆழமாக முத்தமிட்டு கொண்டிருந்த விஜய் திடீரென்று அவளை விட்டு பிரிந்து, ஒன்ஸ் மோர் போலாமா என்று கேட்டான். அவன் எதை பற்றி கேட்கிறான் என்று புரியாமல் குழப்பத்துடன் அவனை பார்த்த அனாமிகா, இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை பேபி, அப்புறம் என்ன ஒன்ஸ் மோர், விடியற வரைக்கும் கூட பண்ணலாம், எனக்கு ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல, I am ready என்று சொல்ல, அடச்சி இது இல்லடி, அங்க இன்னொரு பாட்டில் இருக்கு பாரு, அதான் ஒன்ஸ் மோர் போலான்னு கேட்டேன் என்றான் விஜய். என்ன இவன் முக்கியமான மேட்டர்ல பிஸியா இருக்கும்போது அதை விட்டுட்டு இதெல்லாம் ஒன்ஸ் மோர்னு பேசிட்டு இருக்கான். எனக்கு இன்னொரு பாட்டில் அடிக்கிறதுல எல்லாம் ப்ராப்ளம் இல்ல, பட் இவன் அடிச்சுட்டு மூடு மாறிட்டா என்ன பண்றது, இல்லன்னா மட்டையாகி தூங்கிட்டானா என் பிளான் எல்லாம் வீணா போயிடுமே என்று தனக்குள் புலம்பிய அனாமிகா, இந்த டைம்ல அதை கண்டினியூ பண்ணியே ஆகணுமா பேபி, நம்ம பண்றதுக்கு எவ்வளவு வேலை இருக்கு, அதுதான் உனக்கு முக்கியமா என்று கேட்டபடி தனது வெண்டைக்காய் விரல்களை அவன் மேனியில் அத்துமீறி மேயவிட்டு அவனை சூடேற்ற முயற்சி செய்தாள். விஜய் சென்ற பிறகு மீண்டும் தனது ரூமுக்கு வந்து கட்டிலில் படுத்திருந்தாள் அமுதா. அவளுக்கு மருந்துகளெல்லாம் எடுத்து குடித்தும் கூட விஜயை பற்றி யோசித்ததால் தூக்கமே வரவில்லை. வெளியே அமர்ந்திருந்த மணிகண்டன், அன்னபூரணி இருவரும் அப்படியே சேரில் சாய்ந்து அமர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார்கள். அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்த வெற்றி தூக்கம் வராததால் கதவை திறந்து கொண்டு அமுதா இருந்த ரூமுக்குள் நுழைந்தான். இந்த நேரத்தில் அனைவருக்கும் தெரியும்படி வெளிப்படையாக விஜய் அங்கே மீண்டும் வரமாட்டான் என்று அவள் மூளைக்கு தெரிந்திருந்தாலும் கூட கதவு திறக்கும் சத்தம் கேட்டவுடன் ஒருவேளை அவன்தான் மீண்டும் தன்னை காண வந்திருக்கிறானா என்று நினைத்து ஆர்வத்துடன் அப்படியே எழுந்தமர்ந்தாள் அமுதா. அவள் கண்களில் ஆசையுடன் கதவு பக்கம் பார்க்க உள்ளே வந்தான் வெற்றி. அவனை பார்த்ததும் அவளுக்கு புஸ்ஸென்று போய்விட்டது. ஆனால் அவள் முகத்தில் தெரிந்த பூரிப்பை கவனித்திருந்த வெற்றி, என்ன இவ நம்ம வந்த உடனே நம்மளை இப்படி பாக்குறா? அவ பார்த்ததை வச்சு பார்த்தா நம்ம எப்ப வருவோம்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரியே இருந்துச்சே. ச்சே, அமுதா நம்மள பாக்குறதுக்கு இவ்ளோ ஆசைப்படுவான்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அப்பயே இங்க வந்து இவ பக்கத்திலேயே உட்கார்ந்து இருக்கலாமே. தூங்கிட்டு இருப்பா, டிஸ்டர்ப் பண்ண கூடாதுன்னு நினைச்சு வெளியே நின்னு டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன் என்று நினைத்து அவள் அருகில் சென்று, இன்னும் தூங்கலையா நீ என்று கேட்டான். எனக்கு தூக்கம் வரல வெற்றி என்று அமுதா சலிப்புடன் சொல்ல, இவளை புரிஞ்சுக்கவே முடியலையே, அதுக்குள்ள ரியாக்ஷன் மாத்திரா, ஒரு வேளை நான் லேட்டா வந்ததுனால கோபமா இருக்காளா என்று தனக்குள் கற்பனை கோட்டை கட்டி என்ன என்னவோ யோசித்த வெற்றி, உனக்கு தூக்கம் வரல, நீ முழிச்சுட்டு தான் இருக்கேன்னு கால் பண்ணி சொல்லியிருந்தா நான் உள்ள வந்திருப்பேன்ல, உனக்கு தூக்கம் வர வரைக்கும் நம்ம பேசிட்டு இருந்திருக்கலாம் என்றான். எனக்கு பேசுறதுக்கெல்லாம் மூடில்ல வெற்றி, டயர்டா தான் இருக்கு. ஆனா தூக்கம் தான் வரமாட்டேங்குது. நான் காலையில இருந்து ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கேன். நடுவுல நடுவுல அவங்க மருந்து கொடுக்கும் போதெல்லாம் நல்லா தூங்கிட்டேன், அதான் இப்ப தூக்கம் வரமாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன் என்று அமுதா சொல்ல, ஆமா நானும் கவனிச்ச, நீ ஏன் பார்க்க ஒரு மாதிரி இருக்க? உனக்கு நம்ம கல்யாணம் நின்னு போனதுல வருத்தமா இருக்கா? 2 வருஷம் தானே கான்ட்ராக்ட், அது முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம எப்ப வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம். அதுக்குள்ள நீ ஹீரோயின் ஆகணும்னு ஆசைப்பட்டது நடந்துரும். அப்புறம் என்ன, எல்லாம் நல்லதுக்கு தானே என்று கேட்டான் வெற்றி. அவன் திருமணத்தை பற்றி பேசியவுடன் விஜயை நினைத்து பார்த்த அமுதா, எனக்கே இங்க என்ன நடக்குதுன்னு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது வெற்றி. பட் நம்ம கல்யாணம் நின்னது நல்லதுன்னு மட்டும் தோணுது. நான் அதை நினைச்சாலாம் வருத்தப்படல. எது நடக்கணும்னு இருக்கோ அதுதான் நடக்கும். அது எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம்ன்ற மைண்ட் செட்டுக்கு நான் வந்துட்டேன். நீயும் என்னை பத்தி யோசிக்கிறத விட்டுட்டு உன்னோட கெரியரை பத்தி யோசி. எதை நினைச்சு நீ எனக்கு மேனேஜர் ஆகணும்னு சூஸ் பண்ணியோ இப்ப அதுவே உனக்கு கெரியர் ஆகிடுச்சு. ஒருவேளை நான் ஃபியூச்சர்ல நடிக்காம போனா கூட நீ உன் கரியரை ஃபாலோ பண்ணலாம். வேற எங்கேயோ போய் கஷ்டப்படுறதுக்கு இந்த ஃபீல்டுல நீ மேனேஜரா இருந்தா கூட உனக்கு நல்ல சேலரி இருக்கும். சும்மா தினமும் என் கூட ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்துட்டு அங்க இருந்து திரும்ப என் கூடவே கிளம்பி வர மாதிரி இது ஒரு செக்யூரிட்டி வேலை மாதிரின்னு நினைச்சு ஃப்ரீயா விட்டுறாத வெற்றி. ஷூட்டிங் ஸ்கெடியூல் பண்றது, ஆர்டிஸ்டுக்கு ப்ரமோஷன் பண்றது, அவங்கள பத்தி வெளியே ஏதாவது நியூஸ் வந்திருக்கான்னு செக் பண்றதுன்னு மேனேஜருக்கு நிறைய டியூட்டிஸ் இருக்கு. அத பத்தி எனக்கே முழுசா தெரியாது. தெரிஞ்சா கண்டிப்பா உனக்கு நான் சொல்லி தருவேன். ஆனா யாரும் உனக்கு எதுவும் சொல்லி கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்காம நீயே எல்லாத்தையும் கத்துக்கோ. என் பின்னாடியே சுத்திட்டு இருந்து நீ உன் வாழ்க்கைய கெடுத்துக்கிறியோன்னு எனக்கு தோணுது என்று தன் மனதில் பட்டதையெல்லாம் அவனிடம் சொன்னாள். காதல் மலரும்.